அன்பானவர்களே, பிரியமானவர்களே, எல்லாம் ஷார்ட் ரூட் கண்டுபிடிச்சி வச்சுருக்கான். எல்லாம் ஷார்ட்டு. ஆமாம், கம்ப்யூட்டராக அப்படியே அந்த கீவேர்ட்ஸ் எல்லாம் ஷார்ட்டு. ஆமாம், எல்லாம் ஷார்ட் ரூட், இந்த ரூட், இந்த ரூட்டு. ஆமாம், ஷேர்ஸு ஷார்ட்டு, கள்ளத்தனம் ஷார்ட்டு. ஆமாம், பொண்டாட்டி பக்கத்தில் இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி அங்கே இருப்பாள். அவள் கண்ணை கட்டி விட்டு அப்படி ஷார்ட், அப்படி அவள் சூத்த கிள்றது. ஷார்ட்டு ஷார்ட்டு ஷார்ட்டு, புறம்போக்கு பசங்க எல்லாமே ஷார்ட்டு. இவ்வளோ ஷார்ட்டு விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கிற, சாவர விஷயத்தெல்லாம் கற்று வச்சிருக்கிற இவனுக்கு ரொம்ப ஷார்ட் பக்கத்துலேயே இருக்குது. சந்தோஷம், இன்பம், ஆனந்தம், மகிழ்ச்சி, ஆடல் பாடல், கொண்டாட்டம், டான்ஸ், மியூசிக், அது தெரியல, அது தெரியல. கிட்டத்தில் இருக்குதுப்பா, பக்கத்துலேயே இருக்குதுப்பா மகிழ்ச்சி, சந்தோஷம், இந்த இது உள்ளே இருக்குது. மனசாட்சின்னு பேர் அதுக்கு. அதை மறந்துட்டு ஓடுறான் ரோட்டில் பார் பிச்சைக்கார பசங்க, வேகம் காரில் போகிறான், ஃப்ளைட்டில் போகிறான், கப்பலில் போகிறான், சாவறதுக்கு போகிறான். வேறு எங்கே போகிறான்? சாதிக்கிறதுக்காக போகிறான். என்ன மயிறு பெரிய சாதனையாளன் இவன். அடைச்சி.